அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் தகுதி தேர்வுக்கான இலக்கண குறிப்பு முழுவதும் பார்க்க போகிறோம். ஸோ tamil eligibility test தானே, அதுவும் பேப்பர் 1 தானே, ஜஸ்ட்டு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தானே, ரொம்ப ரொம்ப ஈஸி அப்படின்னு நம்ம யாரும் படிக்க மாட்டோம். ஓகே, ஆனால் இவ்வளவு ஈஸின்னு நாம் நினைக்கிற tamil eligibility paper 1 டெஸ்ட்டில் கிட்டத்தட்ட 84,000 பேர் வந்து not qualified. So இதுதான் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கான நியூஸ். நான் கதையெல்லாம் சொல்லலை. நவம்பர் 27 PGTRB result வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் தான் தமிழ் பேப்பர் 1 வந்து 50 மார்க்ஸு, அதில் 20 மார்க்ஸ் எடுத்தால் பாஸு. பட் 84,000 பேர்கிட்ட குவாலிஃபைடு ஆகலை. இந்த நியூஸ் நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்துறதுக்கு சொல்லலை, பட் எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸ் கிடைக்கணும். நம்ம தமிழ் தானே ஈஸி அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போயிடுறோம். ஒரு அவேர்னஸ் கிடைக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இதை நான் சொல்லியிருக்கேன். டிஆர்பி வெப்சைட்டில் PGTRB result அதில் தான் இது போட்டிருக்காங்க. பேப்பர் 1ல் ஈவன் PGTRB Tamil மேஜரே வந்து சிலர் not qualified ஆயிருக்காங்க. இது அவங்களுக்கு தமிழ் தெரியாமல் இல்லை, எல்லாருக்குமே தமிழ் தெரியும். பட் ஈஸி தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் இல்லாமல் போனது தான் இதுக்கு ரீசன். டிஎன் கவர்மெண்ட் எக்ஸாம்னு எடுத்துட்டோம்னா அது எந்த எக்ஸாம்னாலும் இருக்கட்டும், UGTRB, PGTRB, assistant professor, BEO எக்ஸாமாக இருக்கட்டும், TNPSC, TNUSRB, இந்த மாதிரி எந்த எக்ஸாம் எடுத்துட்டாலும் அதில் பேப்பர் 1ன்னு ஒரு எக்ஸாம் நடத்துவாங்க. ஸோ அதில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது இலக்கண குறிப்பு முழுவதும் தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இதில் இருக்கும், நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள்.
ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஒரு டாபிக் முடியவும் அதுக்கான கொஷின்ஸ் கொடுத்துருப்பேன், அதை அட்டன் பண்ணி பாருங்கள். வீடியோவோட எண்டில் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
எல்லா கொஷினும் அட்டன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை கொஷினுக்கு கரெக்டான ஆன்சர் வந்திருக்கு அப்படின்றத நம்மளோட கமெண்ட்டில் போடுங்க. எத்தனை கொஷின் உங்களுக்கு ஆன்சர் வந்திருக்கு நம்மளும் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பண்பு தொகை. எடுத்துக்காட்டு செந்தாமரை. பண்பு தொகைனா பண்பு பெயருக்கும்
அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும், அதாவது பண்பு பெயர்னும் போது செம்மை, கருமை, வட்டம் இதெல்லாம் வந்துடும். அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுன்னும் போது தாமரை, கண்ணன் இந்த மாதிரி வரதெல்லாமே தழுவி நிற்கும் பெயர் சொல்லு. ரெண்டுக்கும் நடுவுல மை என்ற விகுதி ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறந்து வந்துச்சுன்னா அதை வந்து பண்பு தொகைன்னு சொல்லுவோம். வாங்க இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்துடலாம். செந்தாமரை செம்மையான தாமரை, வட்டக்கல் வட்டமான கல், இன்சொல் இனிமையான சொல், இந்த மாதிரி வர்றது எல்லாமே பண்பு தொகை. ஓகேங்களா? இதுல செம்மை, வட்டம், இனிமை இது எல்லாமே பண்பு பெயர். இந்த தாமரை, கல், சொல்னு சொல்லோம்னா அதெல்லாம் பெயர் சொல். இப்போ இது ரெண்டுக்கும் நடுவுல ஆன அப்படின்ற பண்பு உருபு வந்து மறைந்து வந்திருக்கு, மை என்ற விகுதியும் பெற்று வந்திருக்கு. ஸோ அதனால இதெல்லாம் பண்பு தொகை. அடுத்து நம்ம பார்க்க போறது இரு பெயரொட்டு பண்பு தொகை.
தலைப்புலேயே இருக்கு பாருங்க, இரு பெயர், ரெண்டு பெயர் சொல் வந்துரும், அது ரெண்டும் ஒட்டி வரும். ஓகேங்களா? சோ சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய எனும் பண்பு உருபு மறைந்து வருவது இரு பெயரொற்று பண்பு தொகை. எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும். தமிழ் மொழி, இதுல பாருங்க, மொழி அப்படின்றது பொது பெயர், தமிழ் அப்படின்றது சிறப்பு பெயர். ஏன்னா மொழிகளில் பல வகை இருக்கும். நம்மளுக்கு ஆங்கிலம் இருக்கும், கன்னடம் இருக்கும், மலையாளம் இருக்கும், இந்த மாதிரி பல மொழிகள் இருக்கும். அதுல ஒரு மொழி தான் தமிழ் மொழி. ஸோ இது சிறப்பு பெயர். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லலாம். இரு பெயரொட்டு பண்பு தொகைக்கு பனை மரம்னு சொல்லுவோம். பனை மரத்துல மரம் என்பது பொது பெயர், அதுல ஒரு வகையான பனை அப்படின்பது சிறப்பு பெயர். ஸோ பொது பெயர் அண்டு சிறப்பு பெயர். இப்போ சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று வருவது இரு பெயரொற்று பண்பு தொகை. ஃபர்ஸ்ட் இது விளக்கங்கள் எல்லாமே படிச்சுக்கலாம். அதுக்கடுத்து சில எக்ஸாம்பிள்ஸ் இப்போ கொடுக்குறேன். ஃபைனலாக என்ன பண்ணுவேன்னா டோட்டலாக எம்சிக்யூஸ் மாதிரி கொடுத்துருவேன். நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்க. அப்போ தான் ஒரு இலக்கணத்துக்கும் இன்னொரு இலக்கண குறிப்புக்கும் உள்ள வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வினைத்தொகை. எடுத்துக்காட்டு ஊறுகாய், விரிகடல். இதுக்கு விளக்கம் பார்த்தோம்னா காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். First point. இப்ப காலம் காட்டும் இடைநிலைனா மூன்று காலம் இருக்கு, நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். அடுத்து பெயரெச்ச விகுதியும் பின்னாடி வந்து பெயர் சொல் வரணும். ஓகேங்களா? பெயரெச்ச விகுதியும் மறைந்து வந்துருச்சுன்னா அதை நம்ம வினைத்தொகைன்னு சொல்லலாம். ஊரும் காய், ஊறிய காய், ஊறுகின்ற காய். அதே மாதிரி விரிகடல் எடுத்துட்டோம்னா விரியும் கடல், விரிகின்ற கடல், விரிந்த கடல். நெக்ஸ்ட் காலம் கறந்த பெயரெச்சமே வினைத்தொகை. இது வந்து 1 மார்க்கு லாஸ்ட் டைம் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. ஸோ காலம் கறந்த பெயரெச்சம் டேஷ்னா வினைத்தொகை. அடுத்து பாருங்க, இதுல இன்னொரு ஹிண்ட் எப்படி இருக்குன்னா வினை பகுதி ஃபர்ஸ்ட் வரணும். ஃபர்ஸ்ட் எடுத்ததுமே அடிசொல் வந்துடும், ஊரு அப்படின்ற வினை அடி வந்துடும். அதுக்கடுத்து ஒரு பெயர் சொல் வரும். இதான் ஹிண்ட். வந்துருச்சுனாலே அதை நம்ம வினைத்தொகைன்னு போட்டுறணும். அடுத்து பார்க்க போறது வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைன்றது ஒரு தொடரில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தருவது வேற்றுமை தொகை எனப்படும். வேற்றுமை உருவுக்கு எடுத்துக்காட்டு ஐ ஆல் கு இன் அது கண்ணுன்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, ஊட்டி சென்றான். இது வந்து ஊட்டிக்கு சென்றான். நான்காவது வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. சோ இது வந்து வேற்றுமை தொகை. பால் அருந்தினான். இதை எப்படி சொல்லுவோம்னா பாலை அருந்தினான். அப்ப ஐ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. சோ இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கினான், தலையால் வணங்கினான். ஆள் அப்படின்றது மூன்றாவது வேற்றுமை உருபு. பள்ளி சென்றான், பள்ளிக்கு சென்றான். அப்ப கூ அப்படின்றது மறைந்து வந்திருக்கு. இது நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க, ஊர் நீங்கினான். இதுல இன் அப்படின்ற ஐந்தாம் வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு. ஊரின் நீங்கினான், இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. முருகன் நூல், முருகனது நூல், ஆறாம் வேற்றுமை தொகை. கடல் வாழ் உயிரினங்கள், கடல் வாழ் உயிரினங்கள், கடல் கண் வாழ் உயிரினங்கள். சோ இது ஏழாம் வேற்றுமை தொகை. முதல் வேற்றுமை அன்று எட்டாம் வேற்றுமைக்கு உவம உருபு கிடையாது. முதல் வேற்றுமை நம்ம எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். அண்டு
எட்டாம் வேற்றுமை வெளி வேற்றுமைன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு இதுலேருந்து சில கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். இதுக்கு ஆன்சர் தெரியுதான்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ எத்தனை ஆன்சர் தெரிஞ்சிருக்கு அண்டு கரெக்டுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வீடியோவோட எண்டில் இதுக்கான ஆன்சர் போட்டிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டாபிக் போகலாம். உவமை தொகை. உவமை தொகை அப்படின்றது உவமைக்கும் உவமேயத்திற்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன அப்படின்ற உவம உருபுகள் ஏதாச்சும் ஒரு உவம உருபுகள் வந்து மறைந்து வந்திருக்கும். அதை தான் நம்ம உவமை தொகை அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, மலர்கரம். இதை எப்படி சொல்லணும்னா மலர் போன்ற கரம். இதுல மலர் அப்படின்றது உவமை, கரம் அப்படின்றது உவமேயம், அதாவது பொருள். உவம உருபுனா அந்த போன்ற அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் உவம உருபு. உருவகம் பார்க்க போறோம். உருவகம்ன்றது வேற ஒன்றும் இல்லை, அப்படியே உவமை தொகையோட ரிவர்ஸ் தான் நம்மளுக்கு உருவகம். சரிங்களா? அதாவது இப்ப முத்து போன்ற பல்லுன்னு படிச்சிருப்போம். முத்துப்பல் அப்படின்னா அது வந்து உவமை. இதே பல் முத்து அப்படின்னு ரிவர்ஸா மாறி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து உருவகம். இதுக்கு விளக்கம் பார்த்துருங்க. உவமையும் உவமிக்கப்படும் பொருளும் வேற்றுமை தோன்றாதபடி, பார்த்தா உங்களுக்கு வேற்றுமையே தெரியாது, இரண்டுமே ஒன்றுதான் என்பன போல் வருவது உருவகம். பொருள் முன்னாலும், பொருள்னா முன்னாடி வரும், உவமை பின்னாலும் வரும். அதாவது உவமேயம் முன்னாலும் உவமை பின்னாலும் வரும், அதுக்கு பேர் உருவகம். உவமை ஃபர்ஸ்ட் வந்துருச்சுன்னா அதுக்கு பேரு உவமை தொகை. ஞாபகம் பேர்லயே இருக்கு, உவமை முதல் ஃபர்ஸ்ட் வந்தா உவமை தொகை, உவமை செகண்ட் வந்துச்சுன்னா அது உருவகம். எடுத்துக்காட்டு பார்த்துடலாம். கரமலர். இதுல பாருங்க, மலர் அப்படின்றது உவமை, கரம் அப்படின்றதான் உவமேயம். ஸோ இந்த மாதிரி உவமேயம் ஃபர்ஸ்ட்டும் உவமை செகண்டும் வர்றது உருவகம். கண் மீன், அதாவது ரிவர்ஸ்ல பாருங்க, மீன் போன்ற கண், மீன் பின்னாடி வந்துடும், கண் முன்னாடி வந்துடும். முகமதி, மதி போன்ற முகம். வாய் பவளம், பவளம் போன்ற வாய். இதே மலர்கரம் மீன் கண் மதிமுகம்னு வந்தா அது உவமை தொகை. ஸோ அடுத்து உம்மை தொகை பார்த்துடலாம். உம்மை தொகை அப்படின்றது ரெண்டு சொல் இருக்கும், அதுக்கு இடையில இறுதியில, இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மை தொகை. எடுத்துக்காட்டு பாருங்க, இரவு பகல், இது ரெண்டு சொல் இருக்கு. இந்த ரெண்டுக்கு சொல்லுக்கு நடுவுல இரவும் அதே மாதிரி இறுதியில் பகலும், இரவும் பகலும் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இங்க உம் அப்படின்ற இடைச்சொல் மறைந்து வந்திருக்கு. ஸோ இது உம்மை தொகை. அதே மாதிரி ஆடு மாடு, ஆடும் மாடும். வெற்றிலை பாக்கு, வெற்றிலையும் பாக்கும். அடுத்து பார்க்க போறது எண்ணும்மை. எண்ணுமை உம்மை தொகை மாதிரி தான், ஆனா உம் அப்படின்ற இடைச்சொல் வந்து வெளிப்பட்டே வரும், வெளிப்படையா தெரியும் உம் அப்படின்ற இடைச்சொல். இது கன்ஃபியூஸ் ஆகும் நிறைய பேருக்கும். உம் அப்படின்றது மறைந்து வந்தால் உம்மை தொகை, உம் அப்படின்ற இடைச்சொல் வெளிப்பட்டு கொஸ்டின்லேயே வந்துருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து எண்ணும்மை. எடுத்துக்காட்டு பாருங்க, இரவும் பகலும். நம்ம உம்மை தொகையில பார்த்துருந்தோம், வெறும் இரவு பகல்னு வந்திருக்கும், உம் அப்படின்ற இடைச்சொல் வந்திருக்காது. இதே இரவும் பகலும்னு ஸ்ட்ரைட்டா கொடுத்துருந்தாங்கன்னா அது எண்ணும்மை. ஆணும் பெண்ணும், இது எண்ணும்மை. ஆண் பெண் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா உம்மை தொகை. நீயும் நானும், காயும் கனியும், காய் கனின்னு கொடுத்தாங்கன்னா உம்மை தொகை, காயும் கனியும் கொடுத்தாங்கன்னா எண்ணும்மை. ஸோ அன்மொழி தொகை பார்க்க போகிறோம். அன்மொழி தொகைன்றது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம். வேற்றுமை தொகை பார்த்தோம், வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகையெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த இதெல்லாம் வராமல், அது இல்லாமல் சில மொழிகள் தொக்கி நின்று மறைந்து பொருள் தரும். எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்க, பொற்றொடி வந்தால், இது எப்படி இருக்குன்னா தொடி என்றால் வளையல் ஆகும். பொற்றடி வந்தால் அப்படின்னா பொன்னால் ஆன வளையலை அணிந்த பெண் வந்தால், இந்த மாதிரி பெரிய மீனிங்கோட வரும். அதெல்லாம் வந்து அன்மொழி தொகை. இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அன்மொழி தொகைக்கு. இதில் எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்னு கமெண்ட்ல கவுண்டிங் சொல்லுங்கள். ஆன்சர் நான் வீடியோவோட எண்டில் கொடுத்துட்றேன். ஸோ இதுக்கான ஆன்சர் நான் கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இடையில இலக்கண குறிப்பு கொடுத்துருந்தோம், அதுக்குரிய ஆன்சர் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ எத்தனை கரெக்டு நீங்கள் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.